இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே விதியை மதியால் வெல்வது எப்படி என்பதை பற்றிய ஒரு பதிவு, அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். விதியை மதியால் வெல்வது நம்ம பெரியவங்க நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம நடைமுறை வழக்கில் விதியை மதியால் ஜெயிக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன விதியை மதியால் வெல்வது அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் வாழ்க்கையில் பிறக்கிறப்பயே அவனுக்கான விதி தீர்மானிக்கப்படுகிறது. அதை நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அதுக்கு தான் ஜோதிடக்கலை நம்மளுக்கு உதவி செய்யுது. அப்போ பிறக்கிறப்பயே அவனுடைய விதி இதுதான், இப்படி தான் அவன் வாழ்க்கை முறை, இப்படி தான் அவனுடைய அமைப்பு, இது மாதிரி தான் அவனுடைய கல்வி, அவனுடைய உத்தியோகம், அவனுடைய திருமண வாழ்க்கை, அவன் ஆயுட்காலம், இப்படி எல்லாமே விதிங்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ள தீர்மானிக்கப்பட்டு தான் இந்த பிறவியை வந்து அந்த ஒரு மனிதன் எடுக்கிறான். அப்போ விதியானது எப்படி இருக்கு அப்படியோ அதை வைத்து தான் அந்த வழிமுறை அவன் வாழ்க்கை செல்லும். அதே பெரியவங்க தான் விதி வலியதுன்னு சொல்லியிருக்காங்க, விதியை யாரும் வெல்ல முடியாதுன்னு கூட சொல்லியிருக்காங்க. அப்போ விதியை வெல்ல முடியாதுன்னு சொன்னவங்க விதியை மதியால் வெல்லலாம்ப்பான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அங்கே ஒரு சின்ன ஒரு தகவல் நம்மளுக்கு ஒரு சூட்சமத்தை சொல்லிட்டு போயிருக்காங்கன்னு அர்த்தம். விதியை வெல்ல முடியாத விஷயங்கள் இருக்குது, கண்டிப்பாக இல்லைன்னு இல்லை. அந்த விதியை வெல்வதற்கும் ஒரு விதி வேணும்னு சொல்லி கண்ணதாசன் சொல்லுவார். அது மாதிரி அதுக்கான சில வழிமுறைகள் நம்ம ஜோதிட சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்லுது. அப்போ விதி என்பதை தீர்மானிப்பது நம்ம ஜாதகத்தை வச்சு இதுதான் இந்த பிறவியினுடைய விதி என்பதை தீர்மானிக்கலாம். அப்போ ஜோதிடக்கலை பொதுவாக விதியை மதியால் மாற்றக்கூடிய ஒரு கலை தான். அதுக்கு தான் ஜோதிடம். இல்லாட்டி நமக்கு ஜோசியம் தேவையில்லை. விதிப்படி தான் எல்லாரும் வாழ போகிறோம் அப்படின்னா இந்த ஜோதிடத்தை எதுக்கு பார்த்து அதனால் என்ன நமக்கு பிரயோஜனம் கிடைக்குது? சில விஷயங்களை வரும் முன்னர் நமக்கு தெரிஞ்சுட்டு சில இடர்பாடுகளை தவிர்த்து வாழ்க்கையை சரமாக கொண்டு போகிறதுக்கு தான் ஜோதிடக்கலை.
இல்லாட்டி ஜோதிடம்ங்கிற சப்ஜெக்டே தேவையில்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. அப்போ இந்த விதி அப்படிங்கிறது ஜோதிடத்தில் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு குழந்தை பிறக்கிறப்பயே மூன்று வகையான கர்ம வினைகள் தீர்மானிக்கப்படுது. அந்த கர்மா வச்சு தான் பிறவி. கர்மா இல்லாமல் பிறவி இல்லை என்பது நிறைய எல்லாருக்கும் தெரியும். அப்போ கர்மா அப்படிங்கிறது என்ன? கர்மா இல்லைன்னா அந்த ஆன்மாவுக்கு இங்கே பிறவி இல்லை. ஒரு கர்மா இருந்தால் தான் அந்த கர்மாவை தீர்க்கிறதுக்காக அந்த பிறவி எடுக்குது. அப்படின்னா அதில் மூன்று வகையான கர்ம வினைகள் உண்டு. அதில் முதல் கர்மா தாய் வழி கர்மா. தாய்வழி முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்கள், இது ரெண்டுமே சேர்ந்து வரும். பாவங்கள் புண்ணியங்கள் ரெண்டும் சேர்ந்து வரும். நல்ல கர்மா கெட்ட கர்மா ரெண்டும் உண்டு. அடுத்து தந்தை வழி கர்மா, தந்தை வழி முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்கள் ரெண்டுமே சேர்ந்து அந்த குழந்தைக்கு வந்து சேரும். மூன்றாவது ஜாதகரே தன்னுடைய முற்பிறவியில் தான் செய்த கர்மா. அந்த ஆன்மா முற்பிறவியில் செய்த கர்மா அது சுய கர்மாவாக கூட டிராவல் ஆகும். இந்த மூணு கர்மா சேர்ந்து தான் ஒரு பிறவியை தீர்மானிக்குது. அப்போ எல்லாருக்கும் மூணு கர்மா கட்டாயம் உண்டு. அதில் பர்சன்டேஜ் வைஸு ஒரு சிலருக்கு தாய் வழி கர்மா அதிகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு தந்தை வழி கர்மா அதிகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு சுய கர்மா இருக்கும். இப்படி பர்சன்டேஜ் வைஸு ஒரு 100% உதாரணத்துக்கு வச்சுட்டோம்னா மொத்தம் 100% கர்மா அப்படின்னு வச்சுட்டா அதில் ஒரு சிலருக்கு தாய் வழி கர்மா ஒரு 30 இருக்கும், தந்தை வழி கர்மா ஒரு 40% இருக்கும், சுய கர்மா ஒரு 30% இருக்கும். இப்படி ஒரு ஆவரேஜாக 20, 30, 50 இப்படி 100, மொத்தம் 100ன்னு கணக்கு வச்சா இப்படி மூணாக பிரியாது. அதில் ஒரு சிலருக்கு சுய கர்மா அது 60% கூட இருக்குது அனுபவத்தில் பார்க்குறோம். அப்போ அதற்கான வாழ்க்கையினுடைய அழுத்தம், தடை, தோல்விகள், நிறைய நிம்மதி குறைவு இதெல்லாம் இருக்கும் அனுபவத்தில் பார்க்குறோம். ஒரு ஒரு வாழ்க்கையில் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, நிறைய முயற்சி எடுக்கிறாங்க, அவங்களால சைன் பண்ணவே முடியல, வெற்றி அடைய முடியல. அதுவாக இந்த கர்மாவின் வழியே வாழ்க்கை செல்லும், விதி வழியே மதி செல்லும் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த தாய் வழி கர்மா, தந்தை வழி கர்மா, சுய கர்மா, முதல் இது என்னன்னு நம்ம ஜாதகத்தில், ஒரு ஜோதிடத்தில், ஒரு சுய ஜாதகத்தில் ஆய்வு செய்து பார்க்கணும். இப்போ தாய் வழி கர்மானா எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, குறிப்பாக சந்திரன் தாய்க்கான கிரகம், கிரக காரகத்துவங்களை சந்திரன் தாய்க்கான கிரகம், பாவங்களை நாலாவது பாவம் தாய்க்கான பாவம். கேது வந்து மாதுர்காரகன் சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்லக்கூடிய கிரகம். அப்போ இந்த மூணு தொடர்புகள் வரும்போது அது தாய் வழி கர்மாவை கட்டாயம் அந்த ஜாதகத்தை குறிக்கும். இப்போ உதாரணத்தில் நாலாம் இடத்துல கேது இருப்பது, சந்திரன் கேது சேர்க்கை, இந்த மாதிரி சில அந்த 4 சந்திரன் கேது தொடர்புகள் வரும்போது இப்போ அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்கிறோம். அந்த அஞ்சாம் இடத்துல போய் கேது இருக்கிறாரு, அது தாய் வழி கர்மாவை குறிக்கும். மாதுர் வழி வம்சாவளி தோஷங்கள் சாபங்களை சுட்டி காட்டுகிறதுன்னு சொல்லலாம். இப்போ கேது மாந்தியோட சேர்ந்திருக்காரு, இதுவும் மாதுர் வர்க்க வம்சாவளி தோஷங்களை சாபங்களை சுட்டி காட்டுகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இப்படி தாய்வழி கர்மாவை அந்த ஜாதகத்தில் எதை வச்சு அப்படி எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சு அப்படின்னா அதில் கூட சேர்ந்த கிரகங்கள், அஷ்டமாதிபதி பாதகாதிபதி தொடர்பு இதெல்லாம் வச்சு அந்த பர்சன்டேஜ் வந்து தீர்மானிக்கணும்.
அடுத்து தந்தை வழி கர்மா அப்படின்னு எடுத்துட்டோம்னா, சூரியன் தந்தைக்கான காரக கிரகம். 9ஆம் இடம் என்பது தகப்பனுடைய ஸ்தானம். அப்போ 9ஆம் அதிபதி, 9ஆம் இடம், சூரியன், இதெல்லாம் வந்து ராகு கேதுக்கள் தொடர்பு வரும்போது அது தந்தை வழி கர்மாவை கொண்டு வந்து அந்த குழந்தைக்கு சேர்த்துருது. அதில் 5ஆம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு இருந்தால் அது அதாவது பிதுர் வர்க்க முப்பாட்டன் வகை கண்டங்கள் தோஷங்களை சாபங்களை சுட்டி காட்டுகிறதுன்னு சொல்லலாம். இப்போ ராகு மாந்தியோட சேர்ந்திருந்தாலும் பிதிர் வர்க்க தோஷங்கள் சாபங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ 9ஆம் இடம் சூரியன், இதில் 9ஆம் அதிபதி ராகு கூட கேதுடன் தொடர்பு, இதெல்லாம் அந்த குழந்தைக்கு தந்தை வழி கர்மா இருக்குது அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணும். அதனுடைய பர்சன்டேஜ் எவ்வளோங்கிறத அந்த கிரக அமைப்புகள் நின்ற இடத்தை பொறுத்து நாம் தீர்மானிக்கணும். அடுத்து சுய கர்மா அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா இது வந்து ஜாதகரை பொறுத்த அந்த ஜாதகருடைய கர்மா. அப்போ அவருடைய முன்ஜென்ம கர்மாவை குறிக்கும் அப்படின்னா, இப்போ முன்ஜென்ம ஸ்தானம் நம்ம எதை சொல்கிறோம்? இப்போ ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னா 5ஆம் இடம் முன்ஜென்ம ஸ்தானம். அதில் லக்னம் அப்படிங்கிறது ஜாதகரை குறிக்கக்கூடிய ஒரு பாவம். அப்போ லக்னாதிபதினு சொல்கிறது ஜாதகரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ இந்த லக்னாதிபதி ராகு கேது தொடர்பு பெற்றோ, அல்ல லக்னத்தில் ராகு கேது இருந்தோ, அல்லது 5ஆம் இடத்துல போய் லக்னாதிபதி ராகு கேது தொடர்பு பெற்று இருக்கும்போது இந்த மாதிரி சுய கர்மா ஜாதகத்துக்கு வந்து சேர்ந்துருது. ஜாதகர் தன்னுடைய முற்பிறவில் தான் செய்த கர்மா அப்படின்னு சொல்லி அதை எடுத்துக்கணும். அப்போ இந்த மூணையும் சேர்த்து தான் ஒரு விதியானது இந்த பிறவியில் அந்த ஜாதகத்துக்குண்டான அந்த வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அப்படின்னா இந்த விதி இப்படி இருந்து தெரிஞ்சுட்டு இதை மதியால் சரி செய்து சில வாழ்க்கை முறையை கொண்டு போகிறதுக்கு பேர் தான் விதியை மதியால் வெல்வதுன்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு மிக மிக உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு கலை எதுனா ஜோதிட கலை. அதுக்கு நிறைய வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வந்து இது இந்த பதிவில் அதை சொல்லி முடிச்சிட முடியாது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு தாய் வழி கர்மா தந்தை வழி கர்மா அப்படி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை தீர்க்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதற்கான நிறைய புண்ணிய ஸ்தலங்கள் இருக்குது. இப்போ ராமேஸ்வரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிதிர் சாபங்கள் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஸ்தலம். காசி அதே மாதிரி கயா, இதெல்லாம் பிதிர் சாபங்கள் தீர்க்கக்கூடிய இடம். அதே மாதிரி கும்பகோணம் பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வாஞ்சியம் காசிக்கு நிகரான ஸ்தலம். அதே மாதிரி திருவெண்காடுன்னு சொல்லக்கூடிய இடமும் பிதிர் சாபங்களை தீர்க்கக்கூடிய இடம். இது மாதிரி நிறைய ஸ்தலங்கள் நம்ம நாட்டில் இருக்குது. இதில் அவங்கவுங்களுக்கு எங்கே சௌகரியப்படுமோ அந்த மாதிரி இடங்களில் போய் அவங்க ஜாதக பிரகாரம் எந்த நாட்களில் அதை செய்தால் நிவர்த்தியாகும் தெரிஞ்சுட்டு இந்த மாதிரி பூர்வ புண்ணிய சாப நிவர்த்தி, தாய் வழி தந்தை வழி கர்மாவை தீர்க்கக்கூடிய பிதிர் சாப நிவர்த்தி பரிகாரங்களை செய்யும்போது, பரிகாரங்கிறதுக்கு பேரில் பணம் செலவழிக்க வேண்டியதில்லை. அதற்கு எளிய எளிய வழிமுறைகள் இருக்குது. அது போய் செய்யும்போது நல்ல நிவர்த்தி கிடைக்கும், நல்ல பெஸ்ட்டு ரெமடி கிடைக்கும். அதை வாழ்க்கையில் கண்கூடாக பார்க்கலாம்.
இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து வாழ்க்கையில் திருமணமே நடக்காமல் இருக்குது, அனுபவத்தில் பார்க்குறோம். அதெல்லாம் அந்த விதியினுடைய அந்த கர்மாவுடைய அளவு தான். அப்போ விதி அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக 40 வயதில் வர்றாங்க, 43 வயதில், நேற்று கூட ஒரு கிளைண்ட் பார்த்தேன், 43 வயதில் வர்றாங்க, திருமணம் ஆகலை. அப்போ அதற்கான விதியை ஆராய்ச்சி செய்யும்போது அது ஏன் அவங்களுக்கு திருமணம் நடக்காமல் இருக்குது? ஒரு மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே திருமணம் என்பது இயல்பு தானே, அது ஏன் அவங்களுக்கு 43 வயசு வரைக்கும் நடக்காமல் இருக்குது அப்படின்னா, அங்கே வந்து அந்த சில பூர்வ ஜென்ம தோஷங்கள் சாபங்கள் வந்து அந்த வாழ்க்கையை வந்து அனுபவிக்க விடாமல் செஞ்சிட்டு இருக்கு. அப்படின்னா அதற்கான தீர்வுகள் நாம் கொடுக்கும்போது அது அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில் கிடைக்கும். இது மாதிரி இதற்கு முன்னாடி எத்தனையோ பேருக்கு பார்த்து அது ரெமடியெல்லாம் கிடைச்சிருக்கு, நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அப்படி இந்த பிதிர் சாபங்களை முறையாக போய் தீர்க்கும்போது அந்த தாய் வழி கர்மா தந்தை வழி கர்மாவை நிவர்த்தி செய்ய முடியும். இதுதான் விதியே. இதுதான் விதியை மதியால் வெல்வது, வேற ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து இந்த விதியை மதியை யூஸ் பண்ணி ஜெயிக்கிறது. அப்போ ஒரு ஜாதகத்தில் விதி என்பது லக்னம், மதி என்பது சந்திரன், கதி என்பது சூரியன். இந்த மூணு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். விதி, மதி, கதி. அப்போ விதியை லக்னம் விதியை தீர்மானிக்கும். அப்போ விதியை மதியால் வெல்லணும்னா சந்திரனுங்கிற மதிகாரனை கொண்டு அதை ஜெயிக்கணும். அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் விதியை மதியால் வெல்லக்கூடிய அமைப்பு இருக்கான்னு முத பார்க்கணும். அப்போ விதியை மதியால் வெல்லக்கூடிய அமைப்பு எல்லாருக்கும் இருக்கான்னு இருக்காது. ஒரு சிலருக்கு தான் அந்த அமைப்பு ஜாதகத்தில் இருக்குது. அவங்களுக்கு தான் அந்த பரிகாரங்கள் வழிபாடுகள் போனாலும் தீர்வுகள் கிடைக்குது. நிறைய பேர் என்னென்னமோ பண்ணி பார்த்தா சார் ஒன்றும் தீர்வுகள் கிடைக்கலன்னு கூட வர்றாங்க. அதுவும் உண்மைதான். அதுக்கு சில அமைப்புகள் ஜாதகத்தில் இருக்கான்னு முதல் தெரிஞ்சுக்கிறணும். அப்போ அதுக்கான கிரகங்கள் பலமாக இருக்கா, லக்ன பாவத்தை குரு பார்க்குறாரா, லக்னாதிபதி குரு பார்க்குறாரா, சந்திரனை மதிக்காரகனை குரு பார்க்குறாரா, சந்திரன் மதிக்காரகன் பலமாக இருக்காரா, லக்னத்திற்கு சந்திரன் எத்தனாவது இடத்துல போய் மறைஞ்சிருக்காரு, பலமாக இருக்காரா. இப்போ சந்திரன் லக்னத்துக்கு மறைஞ்சிருந்தா என்னதான் நீங்கள் மதி யூஸ் பண்ணாலும் வெற்றி அடைய முடியாது. அப்போ இதெல்லாம் வந்து சில சூட்சமங்கள் அங்கே ஒளிஞ்சிருக்கு. அந்த 12 கட்டத்தில் அந்த 9 கிரகங்கள் செய்யக்கூடிய ஜாலங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சூட்சமங்கள் அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. அப்போ அந்த மாதிரி அதை விதியை மதியால் வெல்லக்கூடிய அமைப்பு இருக்கான்னு தெரிஞ்சுட்டு செய்யும்போது முழு வெற்றிகள் கிடைக்கும். செய்யக்கூடிய சூட்சமமான நாட்கள் அந்த வழிபாடு முறையை வெற்றியை அடைய செய்யும். இதுக்கு பிரசன்னம் நல்லா சப்போர்ட் பண்ணும். பிரசன்னத்தில் பார்க்கும்போது எப்போ போய் செஞ்சால் அதுக்கு அவங்க முழுமையான தீர்வு கிடைக்கும்னு சொல்லி நாம் கைட் பண்ண முடியும். அந்த மாதிரி தீர்வுக்கான காலங்கள் பிரசன்னத்தில் வந்து நம்ம டிக்ளேர் பண்ணலாம். இதுவெல்லாம் ஒரு முறை, ஜோதிடத்தில் விதி மதியால் வெல்லக்கூடிய ஒரு முறை. அதே மாதிரி சுய கர்மா இருக்குது அப்படின்னா அதை தீர்க்கக்கூடிய சில வழிமுறைகள் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதகர் பிறந்த திதின்னு ஒன்று இருக்கும். அந்த திதிக்கான வழிபாடுகள். அதே மாதிரி ஜாதகர் பிறந்த லக்னம் நட்சத்திரம் அப்படின்னு இருக்கும் இல்லையா, லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம்னு இருக்கும். லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம், அதுதான் அவங்களுடைய சுய கர்மாவை தீர்க்கக்கூடிய ஒரு சூட்சம பாயிண்ட். ஸோ அதுக்கான நட்சத்திர வழிபாடுகள் நட்சத்திர கோயில்களுக்கு போகும்போது அவங்களுக்கு அந்த சுய கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வதை கண்கூடாக பார்க்கலாம். வாழ்க்கையில் மாற்றங்களை உணரலாம். அதுதான் உண்மை.
உடனே ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு எனக்கு ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அது அப்படி நடக்காது. வாழ்க்கையில் வந்து இந்த வழிமுறைகளை கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய பர்சன்டேஜ் அளவு அப்படியே குறையிறத பார்க்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய சுப்பீரியர் வழிபாடு அப்படின்னா இந்த விதியை மாற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வழிபாடுனா குலதெய்வ வழிபாடு. அது மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய வழிபாடுங்க. உங்கள் குலதெய்வத்திட்ட போய் நெருங்க நெருங்க உங்கள் விதியானது நீங்கள் உங்களுக்கு என்ன கர்மா இருந்தாலும் அது குறைஞ்சு வாழ்க்கை மாற்றத்தை, வாழ்க்கை உயர்வுகளை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய தடைகள் இருக்குது, திருமணம் நடக்க மாட்டேங்குது, குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு ரெஃபர் பண்ணி நாம் போய் ஒரு திலகோமம் பண்ணிட்டு வந்தாலே, ஒரு பிதுஷாவங்க விளக்கிட்டு வந்தாலே டக்குன்னு அவங்களுக்கு ஒரு 3 மாதத்துல ரிசல்ட் கிடைக்கிறது கண்கூட பார்க்குறோம். எத்தனையோ கிளைண்ட்டுக்கு இந்த ஃபீட்பேக் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் நடக்குது. பரிகாரம் என்பது இல்லைன்னு கிடையாது. ஜோதிடத்தில் பரிகாரம் என்பது அந்த காலத்தில் புராணத்திலேயே பரிகார முறைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ மகாபாரதத்தில் வந்து அதாவது குருட்சேத்திர போருக்கு நாள் குறிக்கிறதுக்கு வந்து துரியோதனன் போய் சகாதேவன் நாள் குறிச்சிட்டு வர்றாரு. அமாவாசை திதியை அவர் வந்து குறிச்சு கொடுக்குறாரு சகாதேவன். அவர் ஒரு மிகப்பெரிய ஜோதிடர். அப்போ அந்த நாளில் நீங்கள் களபலி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்லி குறிச்சு கொடுத்துட்றாரு. அப்போ அந்த அமாவாசை நாட்களில் களபலி கொடுத்தா வெற்றி துரியோதன் பக்கம் போயிடும், கௌரவர்கள் பக்கம் போயிடும் அப்படின்னு அதை கிருஷ்ண பரமாத்மா உணர்ந்து அந்த அமாவாசை நாளவே முதல் நாளாக வர செய்கிற ஒரு சூட்சமத்தை கையாளுறாரு. இது புராணத்தில் நாம் படிச்சிருக்கோம். சூரியனும் சந்திரனும் இணைவது அமாவாசை அப்படின்னா ரெண்டு பேர்த்தையும் ஒரே நாளில் சந்திக்க வச்சு அதற்கு முன்னத்த நாளே அவங்க களபலி கொடுக்க வச்சிருவார். இது ஒரு புராண கதை தான். இதுதான் விதியை மதியால் வெல்லக்கூடிய சூட்சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அப்படி வந்து அவங்க போய் அதில் களபலி கொடுத்து அந்த கௌரவர்கள் அந்த நாளை தப்பாக செலக்ட் பண்ணி தோத்துடுறாங்க. அதில் பஞ்சபாண்டவர்களுக்கு வெற்றி கிடைக்குது. அப்போ அந்த கிருஷ்ண பரமாத்மா அந்த சூட்சமத்தை கையாளும் விதமே விதியை மதியால் வெல்லக்கூடிய ஒரு வழிமுறை. ஸோ இது மாதிரி நிறைய வழிமுறைகள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு கிடைக்காம இருக்குது, தெரியாமல் இருக்கலாம். நிறைய பேர் தெரிஞ்சாலும் அது சொல்லாமல் கூட இருக்கலாம். இது இந்த ஜோதிடம் எளிமையாக மக்களுக்கு போய் சேரணும், அதுதான் முக்கியம். அப்போ இந்த மாதிரி ஒரு விதியை மதியால் மாற்றக்கூடிய, வெல்லக்கூடியதுன்னு சொல்றதை விட விதியை மதியால் மாற்றக்கூடிய அமைப்புகள் நம்ம ஜோதிடத்தில் நம்ம ஜாதகத்தில் இருக்குது. அதை தெரிஞ்சு அதுக்கான வழிமுறைகளை தெரிஞ்சு போகும்போது நிறைய விஷயங்களை வாழ்க்கையில் வந்து கடந்து போய் வெற்றிகளை அடையலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை muruganadimai. நன்றி, வணக்கம்.
saravanapeedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.